வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வார ராசி பலன்களாக இந்த வாரத்திற்குடைய ஆடி மாதம் இறுதி வாரமாக ஒரு வாரத்திற்கு பதில் 9 நாட்களுக்குடைய பலன்களை பார்க்கலாம். ஆங்கில நாளில் பார்க்கும் பொழுது ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை ஒரு பலன்களாக இது ஒரு 9 நாட்களுக்குடைய பலன்களாக பார்க்கலாம். இந்த ஒரு 9 நாட்களில் இறுதி வாரமாக ஆடி மாதம் இருக்க போகிறது. இது ஒரு முக்கியமான நிலை. இந்த பலன்கள் முடிந்து உங்களுக்கு தமிழ் மாதத்தில் ஆவணி மாதம் தொடங்கக்கூடிய நிலையாக இருக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. இந்த பலன்கள் முடிந்த பிறகு சூரியனுடைய அமர்வு சொந்த வீட்டில் ஆட்சி பெறக்கூடிய சிம்ம சூரியனாக இருக்க போகிறார். அங்கு கேதுவுடன் இணைய போகிறார். இந்த ஒரு 9 நாட்களில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பெரிதாக எதுவும் இல்லை. ஆனால் நட்சத்திரங்களை கிரகங்கள் மாற்றிக்கொள்கிறது. மிதுன ராசியில் அது அந்த 2 நிகழ்வும் நடக்க இருக்கிறது. மிதுன ராசியில் சுக்கிரனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். அந்த சுக்கிரன் முதலில் ராகு சாரத்தை கடந்து குருவினுடைய புனர்பூசத்திற்கு மாற இருக்கிறார். அது என்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி. இந்த பலன்கள் 9 நாட்களுக்குள்ளேயே வரக்கூடிய ஆகஸ்ட் 12ஆம் தேதி சுக்கிரன் கிரகம் குரு சாரத்தில் செல்வதும் அந்த குரு ராகு சாரத்தில் அன்று முழுவதும் இருப்பார். அதற்கு அடுத்த நாளே அந்த குரு கிரகமும் ராகுவை கடந்து தன்னுடைய சுயசாரத்தில் செல்ல போகிறார்கள். குருவுடைய ஆளுமை அதிகமாக இருப்பது, அதே குருவுடைய நட்சத்திரத்தில் இங்கு ராகுவும் திரிகோணமாக கும்பத்தில் இருப்பது, சனி வக்கரமாக இருப்பது, இந்த கிரக நிலைகளும் ஒரு சாதகமான கிரகநிலை இல்லை, ஒரு டேஞ்சரஸான கிரகநிலை. போன வாரம் நம்ம இதே போல டேஞ்சரஸ் அப்படின்னு நம்ம சொன்னது நிறைய நமக்கு ஒரு நிலநடுக்கம், சுனாமி போன்ற சில நிகழ்வுகள் சில நாடுகளில் காணப்பட்டது. இது நம்ம பொது பலன்களாக பார்க்கும் பொழுது அந்த அளவிற்கு நம்ம இதில் எதுவுமே சொல்ல போவதில்லை. தனிப்பட்ட ராசி நண்பர்களுக்குடைய பலன்களை மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொது பலன்கள் என்னை விட சீனியரான அஸ்ட்ராலஜர்ஸ் ரொம்ப தெளிவாக ஒரு உலகியல் ஜோதிடத்தை சொல்வார்கள். நீங்க அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இந்த கிரக இணைவுகள் எதுவுமே சாதகம் இல்லை அப்படிங்கிற வகையில் நீங்க எல்லோருமே சற்று கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதை மட்டும் புரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த ஒரு வாரத்திற்குடைய பலன்கள் 8ஆம் தேதி ஆகஸ்ட் தொடங்கி 16ஆம் தேதி ஆகஸ்ட் வரை பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. இவர்களுக்கு தொடர்ந்து 3ஆம் வீட்டில் பலமான நல்ல ஒரு கிரக இணைவுகள்னே சொல்லலாம். ஆனால் இந்த 12, 13 மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் குரு இரண்டுமே ராகு சாரம் முடித்து குருவினுடைய சாரத்திற்கு வருவது கண்டிப்பாக தந்தை ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கலாம். உங்களை அறியாமலும் சில விரயங்கள் செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக கொஞ்சம் விரயங்களில் நிதானம் தேவை. இதே விரயங்கள் மருத்துவ விரயங்களாகவும் இருக்கலாம். அண்ட் மூத்த சகோதரர்களுடன் ரிலேஷன்ஷிப்ல சற்று கவனம் தேவை. பிடிவாதமாக சில விஷயங்களை நீங்க ரொம்ப அடம் பிடித்து சில விஷயங்களை நீங்க பிடிவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த நன்மை கொடுக்கும். இது மட்டும் கவனமான பலன்களாக முதலில் நம்ம பார்த்து விட்டோம். இதை தாண்டி இவங்களுக்கு ஒரு ரொட்டீனாக தொழில் ரீதியிலான நல்ல வளர்ச்சி, இந்த வருமானத்திற்கு குறைவு இருக்காது, தைரியத்திற்கும் பிரச்சனை இருக்காது, எல்லாமே ஓரளவிற்கு நல்ல நிலையாக இருக்கும். வரக்கூடிய பணத்தை விரயம் செய்யாமல் கொஞ்சம் நீங்க சேமிப்பில் வைத்துக் கொள்வது இந்த வாரத்திற்குரிய பலனாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது ரிஷப ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். ரிஷபத்திற்கு ராசிநாதன் 2ஆம் வீட்டில் ராகு சாரத்தில் இருந்தது. 12ஆம் தேதி இவங்களுக்கு குருவினுடைய சாரத்தில் செல்வதும், அந்த குருவுமே சுயசாரத்திற்கு மாறக்கூடியதாக அந்த 12, 13 ஆகஸ்ட் வரக்கூடிய நிலை. கண்டிப்பாக தொடர்ந்து குடும்ப வாழ்விலும் பேச்சிலும் சற்று எச்சரிக்கை, கவனம் தேவை. ஆர்குமெண்ட்ஸ்ல நீங்க பிடித்த பிடியில் இருக்காமல் கண்டிப்பாக அனுசரித்து செல்வது முக்கியமான பலன். பொதுவாக நம்ம சொசைட்டியில பேசும் பொழுது யாரிடமும் நம்ம பிடித்த பிடியில் இருக்க மாட்டோம். குடும்ப வாழ்வில் தான் அதிகம் இருக்குங்கிற ஒரு சைக்காலஜிக்கலாக பார்க்கும் பொழுது இது குடும்ப வாழ்வில் அதிக பாதுகாப்பாக பேச வேண்டும். சில சமயங்களில் நம்ம மேல உண்மையான ஃபேக்டை நம்ம சொன்னால் கூட நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நம்ம அமைதியாக இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அந்த அளவிற்கு நீங்க இதை புரிந்து கொள்ளலாம். ஆரோக்கியத்திலும் சிறிது தொடர்ச்சியாக அக்கறை எடுத்துக்கொள்வது, மருத்துவ விரயங்களை தவிர்ப்பதற்கு உணவில் அதிக கான்சன்ட்ரேஷன் கொடுப்பது ரிஷப ராசிக்கு ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். ஆனால் ஒரு நல்ல ஒரு முதலீடுகள், அற்புதமான பிரயாணங்கள், நினைத்த காரியம் ஜெயிப்பது, தொழில் ரீதியிலான இந்த செக்மெண்ட்ல உங்களுக்கு தொடர்ந்து நல்ல வளர்ச்சியான நிலையாகவே இருக்கிறது. பேச்சில் மட்டும் சிறிது நிதானம், குடும்ப வாழ்விலும் சரி வெளிவட்டாரத்திலும் நிதானமாக இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். குழந்தைகளுக்காக சில விரயங்களும் உங்களுக்கு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது இந்த ஒரு 9 நாட்களுக்குடைய பலன்களாக மிதுன ராசிக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். மிதுன ராசி நண்பர்களுக்கு ராசியிலே அதிக ஆளுமையை இந்த வாரம் பலன்களில் நிறைய கிரக மாற்றங்கள் இணைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் முதலில் குரு சாரத்தில் செல்ல போகிறார். குருவும் சுயசாரமாகிய தன்னுடைய புனர்வசுவில் செல்ல போகிறார். இவங்களுக்கு ஒரு நல்ல பூர்வ புண்ணிய பலம்னு சொல்லலாம். ஒரு நல்ல வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் இவங்களுக்கு பெரிய அளவிற்கு பக்கபலமாக இருக்கும். இந்த எல்லா பலன்களுமே மிதுன ராசிக்கு திரிகோணத்தில் உள்ள கிரகமாக சுக்கிரன் வருவதனால் அற்புதமான நன்மைகளாக இருக்கும். நண்பர்களால் ஆதாயம்னு சொல்லலாம். ஆனாலும் சில எச்சரிக்கையான நிலையை நண்பர்களிடம், புதிதாக அறிமுகமாகக்கூடியவர்களிடம் கொஞ்சம் கவனம் உங்களுக்கு உதவும்னு சொல்லலாம். சில வெளிநாட்டு பிரயாணங்கள், முதலீடுகள், சுப விரயங்கள் இதெல்லாமே அற்புதமான நிலையாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு ஆரோக்கிய மருத்துவ விரயங்களாக ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவிற்கு உணவில் கட்டுப்பாடு உங்களுக்கும் தேவை. குடும்ப வாழ்வில் ஓரளவிற்கு மகிழ்ச்சி இருந்தாலும் பேச்சில் மட்டும் நீங்க ஆர்குமெண்ட்ஸ் வரும் பொழுதே அதை ரியலைஸ் செய்து பேச்சில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது மட்டுமே உங்களுக்கு ஒரு சின்ன கவனமான பலன்களாக இந்த வாரத்திற்கு காட்டுகிறது. கடக ராசி நண்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 8 முதல் 16 வரை இவங்க ராசியிலேயே இருக்கக்கூடிய சூரியன் புதன் இணைவு ஒரு நீண்ட நாட்களாகவே இவங்க பணியில் நல்ல வளர்ச்சி, தொடர்ந்து பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், அலைச்சல்கள் இதெல்லாமே இவங்களுக்கு கொடுக்க பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் இது அலைச்சல்களாக கொடுத்தாலும் நல்ல வருமானத்தில் ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான நிலையாகவே இருக்கிறது. பொருளாதாரத்திற்கு ஏற்றமான நிலை. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் குரு சாரத்தில் செல்வது, தந்தையோடு வாக்குவாதம் கூடாது, தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. பணியிடத்திலும் அலட்சியம் இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக, அதிக நிதானமாக இருப்பது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அதே சமயம் குடும்ப வாழ்விலும் சிறிது பொறுமையுடன் அக்கறையுடன் இருப்பது, அவ்வப்பொழுது வரக்கூடிய வாக்குவாதத்தை தவிர்ப்பது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பு. நிறைய ப்ளஸ் இருக்கிறது, வருமானம் உயரும், நிறைய பிரயாணங்கள். ஆனால் அதே சமயம் குடும்ப வாழ்வில் சிறிது அக்கறை அதிகம் காட்டுவது, ஆரோக்கிய விரயங்களும் ஏற்படுவது, சுப விரயங்களும் ஏற்படுவது, ஓரளவிற்கு என்ன விரயங்கள் நமக்கு தேவை அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்து அதை கொஞ்சம் கண்ட்ரோல் செய்து கொள்வது மிகுந்த நன்மை அளிக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த August 8 முதல் 16 வரை லாபஸ்தானமாகிய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே குருவாக மாறக்கூடிய நிலை குழந்தைகளுக்கான வளர்ச்சியாக அதிகம் காட்டுகிறது. குரு தசாபுத்தியில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் செகண்ட் ஹாஃப் ஆஃப் குருவாக நடக்கும் பொழுது கொஞ்சம் அஷ்டமாதிபத்தியம் வேலை செய்வது வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. இந்த காலத்தில் கொஞ்சம் பொருளாதார தட்டுப்பாடாக இருக்கலாம், இல்லைனா பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு அலையக்கூடிய நிலையாக இருக்கலாம், குழந்தைகளை மிஸ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சூழலுக்கு ஏற்றாற் போல நீங்கள் அனுசரிப்பது நல்ல பலன்கள். குழந்தைகளோடு வாக்குவாதமும் இல்லாமல் கண்டிப்பாக சிம்ம ராசி அனுசரிக்க வேண்டும். ஆனால் குழந்தைகளுக்கு நல்ல இடமாற்றம், அவங்களுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு பொருளாதார ஏற்றம், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களை பொறுத்தவரை லாபம் சற்று குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக சிலருக்கு இருக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கத்தில் சிறிது அக்கறை அதிகம் காட்டுவது, பணத்தை கையாளும் பொழுது சற்று எச்சரிக்கையாக இருப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். இந்த காலகட்டம் முழுவதும் இந்த 9 நாட்கள் வரை குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயையும் நம்ம மறக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களுடைய பேச்சு ஸ்தானம், திருமண வாழ்வில் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் ரொம்ப அனுசரித்து செல்வது ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். கண்டிப்பாக மன ஆரோக்கியத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் தொடர்ந்து சிம்மராசி கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு August 8 முதல் 16 வரை பலன்களை பார்க்கலாம். இவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் அற்புதமான ஒரு நல்ல மாற்றங்கள். நீண்ட நாள் தொழிலில் நினைத்தது நடக்காமல் இருப்பவர்களுக்கு இந்த 9 நாட்களில் அற்புதமான நினைத்த மாற்றங்களை எல்லாம் நடத்தி கொள்ளக்கூடிய நல்ல நிலை. தொழில் லாபம் முதலில் சிறக்கும். அற்புதமான தர்ம கர்மாதிபதி யோகத்தினால் பிரமாதமான வெளியூர் வெளிநாடு தொடர்பு தொழிலுக்காக ஏற்படும். அற்புதமான விரயங்கள், சுப விரயங்கள், தொழில் முதலீடுகள் செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலையாகவும் இது இருக்கும்.
அதே சமயம் வாழ்க்கை துணைக்கு திடீரென்று சில இடமாற்றங்கள் ஏற்படலாம். இதனால் குடும்ப வாழ்வில் கணவன் மனைவி சிலர் பிரிந்து இருக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். குழந்தைகளுடனும் தொடர்ந்து கன்னிராசி விட்டு கொடுப்பது, இல்லை உங்க கூடவே குழந்தைகள் இருந்தார்கள் அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அதிக கவனம் காட்டுவது கன்னிராசிக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். கன்னிராசி நண்பர்களும் இந்த 9 நாட்கள் வரையில் கூட அஷ்டமாதிபதி வலுத்து உங்க ராசியில் இருப்பதனால் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் அலட்சியம் கூடாது. வண்டி வாகனங்களில் மிக எச்சரிக்கை தேவை. மன உணர்வுகளில் ஒரு அக்ரஷன் வரும்பொழுது கண்டிப்பாக அதை நீங்க சரி பண்ணி கொள்ளக்கூடிய பயிற்சிகளை தொடர்ந்து செய்வது நன்மை அளிக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு இந்த August 8 முதல் 16 வரை இவர்களுடைய பாக்யஸ்தானத்தில் அற்புதமான கிரக இணைவுகளாக சுக்கிரன் குரு இரண்டுமே நட்சத்திர சாரத்தை மாற்றுவது. இவர்களுக்கு அற்புதமான பணி ரீதியிலான வெளிநாட்டு பிரயாணங்கள், பணி ரீதியிலாக வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அற்புதமான நல்ல நிலை. இதில் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மிஸ் பண்ணக்கூடிய பிரிந்து இருக்கக்கூடிய நிலையாக ஏற்படலாம். ஆனால் இந்த வாய்ப்புகளை துலாம் ராசி நண்பர்கள் மறுக்காமல் எடுத்துக்கொள்வது நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். மன ஆரோக்கியத்தில் ஓவர் திங்கிங் கண்டிப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்ய வேண்டாம். கண்டிப்பாக இடமாற்றம், அதனால் ஒரு லாபம், பிரமாதமான வளர்ச்சி, வருமானம் சிறக்கும், ரொம்ப நல்ல நிலை. அலைச்சல்களை குறைத்துக் கொள்வது மட்டுமே துலாம் ராசிக்கு மிகுந்த நன்மைகளை தரும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு August 8 முதல் 16 வரை. விருச்சிக ராசி தான் இருக்கிறதுலேயே முதலில் வரக்கூடிய ரொம்ப கவனமான ராசி. கொஞ்சம் அதிக டேஞ்சரஸான ஒரு பலனாக இவர்களுக்கு காட்டுகிறது. இப்படி சொல்வதற்காக மட்டுமே ஜோதிடம் இருப்பதை நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம இது போன்ற ஒருவர் சொன்னால் நம்ம சில எச்சரிக்கையான விஷயங்களை கையாள முடியும். உடனே நீங்க வருத்தப்பட்டு அப்செட் ஆவது, ஜோதிடர்களை கோபப்படுவது உங்களுக்கு எந்த பலனும் பெரிதாக நன்மைகளை கொடுக்காது. நம்ம கவனமாக இருப்பதற்கு மட்டுமே ஜோதிடம் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் 8ஆம் வீடாகிய மிதுனத்தில் உள்ள கிரகங்கள் குருவாக மாறப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாமே சுகஸ்தானத்தோடு உள்ள ராகு குருவாக மாறி இருப்பது, இதெல்லாமே 4, 8, 12 தொடர்பாக வருவது. பணியில் இருப்பவர்களுக்கு இல்லைன்னா பணியை முடித்தவர்களுக்கு அப்படின்னு 2 கேட்டகரியாக வைத்துக் கொள்ளலாம். பணியில் இருப்பவர்களுக்கு அற்புதமான பணிக்கான இடமாற்றம், ஒரு வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் இதை மாதிரி பிரிந்து செல்லக்கூடிய, குடும்பத்தை விட்டு மாறி செல்லக்கூடிய நிலையாக இது கொடுக்கும். ஆனால் வயதில் முதிர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக இது திடீர் மருத்துவ விரயங்கள், திடீர் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். இந்த ஆடி மாதம் முடியக்கூடிய காலமாக இருப்பதனால் சூரியனுடைய நிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத ஒரு எச்சரிக்கையான பலன்களையே காட்டுகிறது. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள், நேரடியாக அரசாங்க நண்பர்களாக இருப்பவர்களுமே சில எச்சரிக்கையான விஷயங்களை கையாள வேண்டும்.
எல்லா விஷயங்களிலும் சிறிது அதிக நிதானம், அதிக எச்சரிக்கை, நிறைய ஆப்ஷன்ஸ் யோசித்து அவுட் ஆஃப் ஆல் எது உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு டெசிஷனாக இருக்கிறதோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்வது மட்டுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் ரொட்டீனாக செய்யக்கூடிய விஷயங்களுக்கு பெரிய பிரச்சனைகளாக இருக்காது. பணி வளர்ச்சி, வருமானம் ஓரளவிற்கு உயரும். ஆனால் குடும்ப வாழ்வுன்னு சொல்லக்கூடிய உயிர்காரகத்துவத்தில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். விட்டுக் கொடுப்பது மட்டுமே உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு August 8 முதல் 16 வரை. தனுசு ராசிக்கும் அடுத்து கவனமான நிலையாகவே இது காட்டுகிறது. ஏனென்றால் இவர்களுக்கு ஏழாம் வீடாக வரக்கூடிய நிலையும், ஏழாம் வீடு பாதக வீடாக இருக்கக்கூடிய நிலையும், அந்த ஏழாம் அதிபதியும் மறைந்திருப்பதனால் கண்டிப்பாக முதல் பலனாக திருமண வாழ்வில் இருக்கிறவங்க ரொம்ப நிதானமாக விட்டு கொடுக்க வேண்டும். ஆர்குமெண்ட்ஸ் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுத்து விடலாம். சுகஸ்தானத்திலும் ஒரு அஃப்ளிக்ஷன் இருப்பது நாம் இதுக்கு முன்னரே சொல்லி இருக்கிறோம். சுகஸ்தான பிரச்சனை அப்படின்னா ஆரோக்கியத்தில் வெளிப்படலாம், இல்லைன்னா ரிலேஷன்ஷிப்பை பிரிப்பதில் வெளிப்படலாம். ஸோ இந்த வகையில் நீங்கள் இரண்டு விதத்திலும் ஆரோக்கியத்தையும் கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பையும் பார்த்து கொள்ள வேண்டும். புதிய அறிமுகங்களிலும் மிக மிக அதிகமாக கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் ரொட்டீனாக உங்கள் வேலைகளை மட்டும் செய்து கொள்வது இந்த 8 முதல் 16 வரை ஆகஸ்ட் மாதத்திற்கு உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களாக இருக்கும். குரு வழிபாடு செய்து கொள்வது, தினமும் குரு ஹோரை என்ன அப்படின்னு நீங்கள் கூகுள் செய்து பார்த்து அந்த குரு ஹோரையில் குரு மந்திரங்களை சாண்ட் செய்வது, குருவை நினைத்து வீட்டில் தீபம் வைத்து வழிபடுவது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு August 8 முதல் 16 வரை பார்க்கலாம். இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு இணைவு. நீண்ட நாள் வேலை இல்லாத நண்பர்களுக்கு முதலில் வேலை கிடைக்கக்கூடிய பிரமாதமான வாய்ப்புகள், நினைத்ததை விட அதிகமான வருமானத்தோடு கிடைக்கக்கூடிய பேக்கேஜில் வேலையாக இருக்கலாம். இது ஒரு நல்ல நிலை. ஆல்ரெடி பணியில் இருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சியான காலகட்டமாகவே இது இருக்கிறது. அற்புதமான தொழில் மேன்மை, அற்புதமான ஒரு பணிக்கான ஒரு நல்ல பலமான ஒரு வளர்ச்சி பாதை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறையுடன் தொடர்ந்து இருப்பது, திருமண வாழ்வையும் சரியாக பார்த்து கொள்வது மகர ராசிக்கு மிகுந்த நன்மை. முக்கியமாக திருமண வாழ்வில் ஆர்குமெண்ட்ஸ் உங்களுக்கு உதவாது. பேச்சில் உணவில் நிதானம் அப்படிங்கிறது இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் சனி மூன்றிலிருந்து வக்கரமாக இரண்டாம் வீட்டோடு ஒரு அமைப்பாக சில விதங்களில் பார்க்கும் பொழுது மகரத்திற்கு ஆரோக்கியத்திற்கு முக்கியமான பிரச்சனை உணவில் தான் வரும் அப்படிங்கிறது நீங்க ஓரளவிற்கு புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு August 8 முதல் 16 வரை இவர்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் அற்புதமான ஒரு இணைவாக கிரகங்கள் இருப்பது ரொம்ப நல்ல நிலை. ஒரு பாதகாதிபத்தியம் வேலை செய்யாத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களால் ஆதாயம், உங்களோட மனைவியால் யோகம், வீட்டில் உள்ள உங்களோட மகள் பெண் குழந்தைகளால் பெரிய நன்மைன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு வளர்ச்சி, குழந்தைகளுக்கு தொழில், குழந்தைகளுக்கு திருமணம், அற்புதமான ஒரு காலகட்டமாக கும்பராசி நண்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு நடக்க இருக்கிறது. கொஞ்சம் நீங்க நிதானமாக இருப்பது, இது நல்ல விதமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நன்மை அளிக்கும். ஆனால் வயதில் மூத்தவர்கள் நீண்ட நாள் சிக்காக இருக்கக்கூடிய உங்களோட வாழ்க்கை துணையாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை அதிகம் காட்டுவது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஆனால் கும்பராசிக்கு மிகுந்த மேன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு 9 நாட்களாகவே இந்த ஆடி மாத இறுதி வாரம் இருக்கிறது. நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தினால் மேன்மைகள், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், குழந்தைகளுக்கு வளர்ச்சின்னு சொல்லிட்டோம். மிகப்பெரிய லாபம் ஏற்படக்கூடிய நல்ல நிலை, ஒரு மனதில் நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு உற்சாகம் ஏற்படக்கூடிய நல்ல நிலை, நீண்ட நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய நிலை கும்பத்திற்கு. அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு August 8 முதல் 16 வரை பலன்களை பார்க்கலாம். இவர்களுக்கு சுகஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய குருவினுடைய சாரமாக கிரகங்கள் மாறுவது, 5இல் இருக்கக்கூடிய சூரியன் புதன் இணைவு, இவர்களுக்கு சற்று இந்த குருவினால் கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. கண்டிப்பாக வாழ்க்கை துணையுடைய தொழிலில் சிறிது அதிக நிதானமும் அக்கறையும் தேவை. திருமண வாழ்வில் வாக்குவாதம் உங்களுக்கு உதவாது. விரயங்களில் சற்று எச்சரிக்கை தேவை. உங்களை அறியாமல் ஒரு பெரிய விரயமாக, நினைத்ததை விட 2 பங்கு இல்லை 3 பங்கு அதிக விரயமாக திடீரென்று ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இது மாறலாம். 2 மேசிவ் கிரகங்கள் குருவாகவே மாறி 12இல் உள்ள ராகுவும் குருவாகவே இருப்பது இது ஒரு பெரிய விரயத்தில் குழப்பத்தை கொடுத்து அதிக விரயமாக ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் நிதானமாக எல்லா விஷயங்களிலும் முடிவெடுப்பது மட்டுமே உங்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். 5இல் உள்ள சூரியன் ஓவர் கான்ஃபிடன்ஸை தவிர்ப்பது, திருமண வாழ்வில் அதிக கவனத்துடன் எச்சரிக்கையாக இருப்பது, திருமண வாழ்க்கையை பெரிய பிரச்சனைக்குள்ளாக்காமல் அமைதியாக செல்வது பெரிய பாதுகாப்பை உங்களுக்கு இந்த வாரத்தில் கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் August 8 முதல் 16 வரை ஆடி மாதம் இறுதியாக பார்க்கக்கூடிய 9 நாட்களுக்கான பலன்களை இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.